நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தங்கம் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத நண்பர்களை பார்க்க போறோம். வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9315 ரூபாய். இதுல சவரன் 8 கிராமா வாங்கினீங்கன்னா 74,520 ரூபாய். இன்னைக்கு தங்கம் விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான அதே விலைக்கே தான் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 10,162 ரூபாய். இதுல சவரன் 8 கிராமா வாங்கினீங்கன்னா 81,296 ரூபாய். இதுலயும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. இதுவும் நேற்று விற்பனையான அதே விலை தான். சரி நண்பர்களே, வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். ஒரு கிராம் இன்னைக்கு வெள்ளி 130 ரூபாய். கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா 1,30,000 ரூபாய். வெள்ளி விலையிலையும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. இதுவும் நேற்று விற்பனையான அதே விலைக்கே தான் விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கு இதுதான் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை விலை நிலவரத்தில் உங்களை சந்திக்கிறேன்.